வாங்க, என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை செடி நேற்று சுமி வந்து கருவேப்பிலை கிளை ஒன்று 2 கிளை எடுத்துன்னு வந்தது. அதில் ஒரு கிளைய நட்டு சப்போர்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். எதுக்குன்னா நம்ம வீட்டில் கருவேப்பிலை செடி இல்லைல்ல, அதை எப்படியாவது வளர்த்து பெரிய செடியாக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் சுமி சொல்லிச்சு, இந்த மாதிரி வெட்டி வச்சா செடி முளையும் செடி முளையும் அப்படின்ட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லை. அதுக்கப்புறமா சரி நம்பினேன். அது அப்புறமா சொல்கிறேன் எதுக்கு நம்பினேன்னுட்டு. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் மியாவ் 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 மியாவ். வா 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 மியா மியாவ். ஏ மியா மியாவ். ஏ மியா இங்கே பாரு. ஏ மியா. நம்ம வீட்டு அந்த சைடு வேறு ஒருத்தர் இடம், காடு பாருங்க. ஃபுல்லாக ஓடுது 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 ஓடுது, பயந்துன்னு ஓடுதுப்பா. ஏ மியா மியாவ். தூரல் போடுற மாதிரி இருக்கு. சரி, நம்ம கதைக்கு வருவோம். பாருங்கள், கீழே ஒரு கல்லை வச்சு சப்போர்ட் வச்சுருக்கேன். எதுக்குன்னா நம்ம வீட்டு செல்ல குட்டிங்களை பாருங்கள், ஓடுறதும் ஓடி வர்றதும் ஒரு செடியை வைக்க முடியல. எல்லா செடியும் நசுக்கி நசுக்கி டேமேஜ் பண்ணி விட்டுடுதுங்க. அதனாலேயே நான் வேறு வழி இல்லாமல் இப்படி பண்ணி வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், அடுத்த ஒரு கிளை, 2 கிளை எடுத்துகிட்டு வந்ததுல சுமி கருவேப்பிலை. அதனால் அதை ஒரு கிளை அங்கேயும் ஒரு கிளை இங்கேயும் வச்சிட்டேன். இது ஏதோ பூச்செடின்னு சொல்லிச்சு. ஆனால் இதில் மஞ்சள்லாம் பூ பூக்குன்னு சொல்லி வச்சுருக்கு. அது என்ன கலரில் பூ பூக்குதுன்னு எனக்கு தெரியாது, நான் இது வரைக்கும் பார்க்கல. ஆனால் முள் இருக்குது இதில், ஷார்ப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த செடி இன்றைக்கி தான் நட்டேன் காலையில், பார்ப்போம். இதோ பாருங்கள், நான் எதனால் நம்பன்னா கருவேப்பிலை செடியை இங்கே பாருங்கள், நட்டு வச்சு முளைப்பு வந்திருக்கு. ஆனால் வேர் பிடிக்குமான்னு தெரில. அது ஒரு பயத்தினால தான் வந்து நான் வேணாம் வேணாம் நட்டா முளையாது முளையாதுன்னு சொன்னேன். நீ நடு முளையும் அப்படின்னு சொல்லியிருக்கு, பார்ப்போம். அப்புறமா இந்த கேப் இருக்குது பாருங்கள், இந்த கேப்பு, அந்த கேப்பில் வந்து உருளைக்கிழங்கு செடி வச்சுருக்கேன். எப்படியாவது உருளைக்கிழங்கு சாப்பிடணுன்னு ஒரு ஆசை, அதனால் உருளைக்கிழங்கு செடியை வச்சுருக்கேன். வாழை மரத்துக்கு அந்த மல்லிகைப்பூ செடிக்கு நடுவில். இது வந்து செம்பருத்தி செடி, தெரியுதுங்களா?
இந்த முள்ளு செடியை எடுக்கிறதுக்கு எப்பயோ வர சொன்ன ஆள் இதை வந்துன்னு இருக்கேன் இதை வந்துன்னு இருக்கேன்னு சொல்லின்னு இருக்கானே தவிர வரமாட்றாங்க. என்ன பண்ணுறது? அப்படியே பாருங்கள், இங்கே பள்ளம் போட்டேன், ஒரே கல்லாக இருந்தது, அப்படியே விட்டேன் எலி நோண்டின மாதிரி. சரி, அது போனால் போதும். தக்காளி செடி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த முருங்கை மரத்தை பாருங்கள், குருத்து வந்து அப்படியே நிற்கிது. நானும் முளைஞ்சி வரும் முளைஞ்சி வரும்னு பார்க்குறேன், இன்னும் முளைஞ்சி வர மாட்டேங்குது. எப்போ முளையுன்னு தெரில. கீழே ஒரு குருத்து இருக்குது, அதேமாதிரி மேலே ஒன்று கீழே ஒன்று, வேறு பிடிச்சி தானே தெரியல. அப்புறம் இந்த மருதாணி செடியில் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதில் காலை வச்சு மெரிச்சி மெரிச்சியே டேமேஜ் பண்ணிடுறாங்க பாவம் செடியை. அதனாலே அது முளையில. இந்த கீரை செடியை பாருங்கள், ஒன்றே ஒன்று ரெண்டு இருந்தது, நான் ஒன்று பிடுங்கி தள்ளிட்டேன். அதனால் அது அப்படியே இதுவாகிடுச்சு. சுமிக்கு கோவம் வந்துட்டு, அது ஏன் நீ ஒரு செடி வச்ச, இன்னொரு செடி இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சண்டைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், சாத்துக்கொடி செடி முளையுது, தெரியுதா? விதை போட்டு வச்சுருக்கேன் சாத்துக்கொடி செடி. சரி, அது முளையிட்டான். அப்புறமா இந்த சைடு பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக பண்ணி வச்சுருக்கேன்ட்டு, ரொம்ப க்ளீனாக இருக்குது. இப்போ தான் இன்னொரு வாழையில் வரப்போகுது குருத்து. எப்படி வந்து நிற்கிது பாருங்கள், சும்மா கம்பீரமாக கல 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 கலன்னு தெரியுதுங்களா? அந்த இலையிலையும் அப்படி தான் குருத்து வந்திருக்கு, இதுலேயும் அப்படி தான் குருத்து வந்திருக்கு. இந்த செடியில் தான் என்ன ஆச்சுன்னு தெரியல, நோவு அந்த மாதிரி அப்படியே இருக்குது. வளரணும், எப்போ வளரும்னு தெரியல, பார்ப்போம். அது இன்னும் குழந்தையாவே இருக்குது, நான் குழந்தையாவே இருக்கிறேன்ட்டு குழந்தையாவே இருக்குது. ஓகே, அதை பாருங்கள், அங்கே ஒரு லெமன் செடி இருக்குது பாருங்கள், லெமன். இதுவும் நம்ம மருதாணி செடி தான். சுமிக்கு எவ்வளோ மருதாணி இருந்தாலும் பத்தாது, அதனால் நிறையா மருதாணி வச்சுருக்கேன் வீட்டை சுற்றி. இது நம்ம மல்லிகை, இது அரும்பு செடியாக மல்லிகைப்பூ செடியை சொல்லுவாங்கள்ல, அது. இது செம்பருத்தி செடி, பார்த்துக்கோங்க. இந்த நித்திய மல்லி தான் என்ன ஆச்சுன்னு தெரில, கொஞ்சம் வாடி போயிருக்கு, சோகமாக இருக்குது. அதுக்கு எனர்ஜி கொடுக்கணும். இவங்க வேற மெரிச்சு தள்ளுறாங்கல்ல, அதனால தான் அது அப்படி ஆயிடுச்சு. மெரிக்காமல் இருந்தால் ஒழுங்காக இருக்கும், மெரிச்சு தள்ளிடுறாங்க. அதை பாருங்க, நம்ம ரோஜா செடி பூ பூக்க போகுது, ரெட் ரோஸு. தெரியுதுங்களா? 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 நம்ம விஷயம் வந்துடுச்சு. இன்னும் இதில் இன்னும் மொட்டு வரல, இந்த பன்னீர் ரோஸில் வந்தால் பார்ப்போம். இங்கே பாருங்கள் மருதாணி செடியை, இதுக்கு எனர்ஜி பார்த்தீங்களா? முட்டை வெங்காயத்தோல் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். மண்ணை மூடி விடணும், அவ்வளோதான் வேலை அதுக்கு. இது வந்து அடுத்த அறுவடை நாளைக்கு செய்யலான்னுட்டு இருக்கிறோம், பார்ப்போம். நாளைக்கு சுமி வந்தால் தான் தெரியும் என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னுட்டு.
சுமி வந்துச்சுன்னா அறுவடை பண்ணி குழம்பு வச்சிட வேண்டியது தான். கீரை குழம்பு வைக்கலான்ட்டு ஒரு பிளானு. பார்ப்போம். எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, பசுமையாக இருக்குது. கிடைக்கிற தண்ணியை தாங்க ஊற்றுறோம், பெருசாக எந்த தண்ணியும் ஊற்றலை. என்ன தண்ணி இருக்கோ அதுதான். சாமான் தேய்க்கிற தண்ணி, துணி துவைக்கிற தண்ணி, அப்புறமா இது பாத்திரம் தேய்க்கிற தண்ணி, எல்லா தண்ணியும் ஊற்றுறோம். டீ போடுற அந்த காப்பி தூளை கூட விட்டு வைக்கிறதில்ல, எல்லாத்தையும் போட்டு ஊற்றி வச்சிடுறோம். ஏன்னா அதெல்லாம் எனர்ஜி செடிங்களுக்கு. கிளைய வச்சு வைக்கிறோமோ குச்சை உடச்சி வைக்கிறோமோ அது பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனைனா நம்ம மனசு தான் காரணம். சுமி சொல்கிற மாதிரி நீ வை, உன் கையால் வரும் செடி, அது ஆட்டோமேட்டிக்காக வரும், நீ கவலைப்படாத. கிளையாக இருந்தாலும் வேர் பிடிச்சி வரும், நீ தைரியமாக வை அப்படின்னு சொல்லும். அதுதான் சரி வச்சு விட்டேன். பாருங்கள், அடுத்த குருத்து தெரியுதுங்களா வாழைக்கண்ணில்? பாருங்கள் வாழைக்கண்ணில். பப்பாளி செடி பார்த்தீங்களா? இந்த பப்பாளி செடி எப்படி முளைஞ்சி வருதுன்ட்டு. இப்படி தான் சின்ன வயசில் நானும் என் தம்பியும் ஆசை ஆசையாக வளர்ப்போம். கடைசியில் அது வளர்ந்து நிற்கும் பாருங்கள், ஆம்பளை மரமாகிடும், பூ பூத்துரும். கஷ்டமாக இருக்கும், வெட்டுறதுக்கே கஷ்டமாக இருக்கும் மரத்தை. ஐயோ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேக வேகமாக வளர்ந்துச்சே. அதுலேயும் பாருங்கள், வேகமாக என் செடி தான் வளரும், என் தம்பி செடி வளரவே வளராது. போட்டி போட்டு வளர்த்து கடைசியில் ஆம்பளை மரமாயிடுமா, கஷ்டமாக. வெட்டவே மாட்டேன். சரி வேறு வழி இல்லாமல் எங்கள் அம்மா திட்டுவாங்க, அப்போ வெட்டிடுவேன். இது பார்ப்போம், வளர்ந்த உடனே தான் தெரியும். இது பொம்பளை செடி தான் நினைக்கிறேன், காய் வைக்கும். காய் வச்சா நல்லது தானே நமக்கு. இங்கே பாருங்கள், தங்க குட்டிங்க, நம்ம செல்ல பப்பீஸுங்க. இந்த பக்கம் நடந்து போயிட்டு நடந்து வர்றதுக்கு வழி. கொஞ்சம் மண் கொட்டணும், ரப்பீஸ் வாங்கி கொட்டினா தான் இந்த இடம் அப்படியே ஃபுல்லாகும். ரப்பீஸ் போடணும், இங்கெல்லாம் கொட்டணும், மண் வாங்கி கொட்டணும். ஒரு 2 லோடு கொட்டினா கரெக்டாக இருக்கும். சந்தில் செந்து பாடுற மாதிரி ரப்பீஸ் வாங்கி கொட்டணும். இதெல்லாம் ரொம்ப பள்ளமாக இருக்குது இந்த சைடு. சரி ஓகேங்க, பாய், டாட்டா. எல்லோரும் சாப்பிடுங்க, எல்லோரும் நல்லா இருங்க. எங்கே இருந்தாலும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை மனசார ப்ரே பண்ணிக்கிறேன். நான் இப்போ தான் சாப்பிட்டேன், நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். பாப்பா பாருங்கள், பட்டு பாருங்கள், பட்டம்மா அது பட்டம்மா, இது டாம்சி அம்மா. எல்லாருக்கும் தலைவி இவ டாம்சி. அங்கே பாருங்கள், பிங்கி எட்டி பார்த்துன்னு இருக்கு வாசலில். பிங்கியே ஹாய் சொல்லு பாப்பா.
பாருங்கள், 4 பேர் 4 கண்ணுங்க. நம்ம வீட்டை பார்க்குறதுக்கே பெரிய இது. பாருங்கள், சுடு தண்ணி போகிறதுக்கு சுமி குச்சியெல்லாம் சேகரித்து வச்சுருக்கு. இன்றைக்கி சுடு தண்ணி போடணும் குளிக்கிறதுக்கு. ஜாலியாக குளிச்சுட்டு அப்படியே இன்றைக்கி மழை பெய்யும்னு நினைக்கிறேன். வானத்தை பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னுட்டு. இந்த மரம் வேறு வீட்டுக்கு முன்னாடி இருக்கா, பட்டு போச்சு. இதை வேறு வெட்டணும், எப்போ வெட்டுறதுன்னு தெரியல. இதில் என்ன ஒரு விஷயம்னா, மேலே பாருங்களேன் பச்சை பசேர்னு இருக்குது. கீழே இருந்து அப்படியே காஞ்சிக்கினே போயிடுச்சுங்க மேலே வரைக்கும். நான் நல்லா இருக்கும்னு நினச்சி வந்த புதுசில் முத்தெல்லாம் கொடுத்தேன் மரத்துக்கு, இப்படி ஆகிப்போச்சு. ஒரு சைடு தான் காஞ்சி போச்சுன்னு பார்த்தா இன்னொரு சைடும் காஞ்சி போச்சு. வயசாகிடுச்சு போல இருக்கு மரத்துக்கு. சரி, அதை எடுத்துடுவோம். Okay, bye, take care. பிடிச்சிருந்தால் லைக்கு, கமெண்டு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம செல்ல குட்டிங்களை பாருங்கள். டாட்டா.